வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மாற்றான். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது it takes leadership, அதாவது வெற்றிக்கு தேவை leadership. Leadership அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லார் ஞாபகத்துக்கும் வர்றது ஒரு பெரிய சிஇஓ, இல்லை ஒரு டாப் மேனேஜர், இல்லை பொலிட்டிக்கல் லீடர்ஸ், இவங்க எல்லாரும் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஆனால் உண்மையிலேயே நாம் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் லீடராக இருக்க நிறைய வாய்ப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒரு லீடர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒருத்தரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும், ஒருத்தருக்கு நல்ல வழிகளை காட்டணும், ஒருத்தருக்கு விஷனை செட் பண்ணணும், அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கணும். இதெல்லாம் தான் லீடர்ஷிப்கான ஒரு குவாலிட்டி. நம்ம லீடராக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட திங்கிங் ப்ராசஸ் ஓரியன்ட் திங்கிங்காக இருக்கணும். பிக் பிக்சரில் நாம் எதையுமே திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒரு லீடர் தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம குடும்பத் தலைவராக இருந்திருப்போம், நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்திருப்போம், நீங்கள் ஒரு சின்ன டீமை லீட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் நண்பர்களோட கூட்டத்தில் நீங்கள் அவங்க வழி நடத்துகிறவராக கூட இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் லீடராக இருந்திருக்கோம். லீடர்ஷிப்பில் மொத்தம் நாலு வகை இருக்குது. அதாவது unconscious incompetence, unconscious competence, conscious incompetence, conscious competence. புரியலையா? என்னன்னு விரிவாக சொல்கிறேன். அன்கான்ஷியஸ் இன்காம்பிட்டன்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு என்ன தெரியல அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. இந்த மாதிரியான தலைமைகள் கூட உங்களால் வேலை செய்யவே முடியாது. உங்களால் அவங்க கூட ஒரு சின்னதாக விளையாடக்கூட முடியாது. உங்களால் அவங்க கூட வாழவே முடியாது. அவங்கெல்லாம் ஒரு கஷ்டம் நஷ்டம் வந்தாதான் அதில் பட்டு தான் திருந்துவாங்க. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது. ஒருவேளை அவங்க உங்ககிட்ட உதவி கேட்டாலும் உங்களால் அவங்களுக்கு உதவவே முடியாது. ஏன்னா அவங்க எப்பவும் எதையும் ஏற்றுக்கிட்டு வளர தயாராகவே இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற தலைமை கான்ஷியஸ் இன்காம்பிட்டன்ஸ். இந்த மாதிரியான தலைமைகள் அவங்க கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க தெரிஞ்சிருந்தாலும் அதை சரி செய்ய முற்பட மாட்டாங்க. உதாரணத்துக்கு நாம் டாக்டர்கிட்ட போகிறோம், என்ன வியாதின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனால் அதுக்கான மருந்து நம்ம எடுக்கிறதே இல்லை. அந்த மாதிரி தான் இந்த தலைமைகளும். அவங்களுக்கு என்னதான் எல்லா பிரச்சனைகளை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் அவங்க அதை சரி செய்ய எப்பவும் முன்னேற மாட்டாங்க. அவங்களுக்கு அதை சரி பண்ணி மேலே வரணுன்ற எண்ணமும் இருக்காது. அவங்க கிட்ட எல்லாம் நீங்கள் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேட்டிருப்பீங்க. எப்படி அப்படின்னா, நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் எதையும் கற்றுக்கிட்டு மாற்ற முடியாது, மாற்ற நான் விரும்பலைன்னு அர்த்தம். இந்த மாதிரியான தலைமைகளை மன்னிக்கவே முடியாது. இந்த மாதிரியான தலைமைகளால் தான் நிறைய பிரச்சனைகளை இன்னமும் நாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து நாம் பார்க்க போகிறது அன்கான்ஷியஸ் காம்பிட்டன்ஸ். இந்த மாதிரி தலைமைகளை நீங்கள் ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக் இண்டஸ்ட்ரியில் பார்க்கலாம். உதாரணத்துக்கு சில இசையமைப்பாளர்கள் ஆரம்பத்தில் நல்ல நல்ல பாடல்களாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் போக போக அவங்களால தொடர்ந்து அதே மாதிரியான பாடல்களை கொடுக்க முடியாமல் போகும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரியிலையும் ஆரம்பத்தில் உதாரணத்துக்கு ஒரு கிரிக்கெட்டில் புதுசாக வர பேட்ஸ்மேன் ஆரம்பத்தில் நல்லா விளையாடுவார். ஆனால் ஒரு நாலஞ்சு மேட்சுக்கு அப்புறம் அவரால் தொடர்ந்து அந்த பர்ஃபார்மன்ஸை செய்ய முடியாது. அந்த மாதிரியான ஆட்கள் குறைஞ்ச நாட்களில் அந்த மாதிரியான ஆட்கள் குறைஞ்ச நாட்களில் நல்ல ஷைன் ஆவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது இல்லை இருந்த இடமே தெரியாத அளவுக்கு போயிடுவாங்க. இவங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டால் அவங்களுக்கே தெரியாது. இந்த மாதிரியான லீடர்ஸ் அடுத்த குரூப்புக்கு கற்றுக் கொடுக்கவும் முடியாது. அவங்களுக்கு அவங்க ஃபாலோ பண்ண leadership ஸ்டைல் என்னன்னு மற்றவங்களுக்கு சொல்லி தரவும் தெரியாது. அவங்க கிட்ட அவங்க கிட்ட அடிப்படையே இருக்காது, ஒரு ரிசர்ச் இருக்காது, ப்ரிப்பரேஷன் இருக்காது. எதிர்பாராத ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்தால் என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டினியூஸாக இருக்கிறது எப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க அதை தெரிஞ்சு வச்சுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்க அடுத்த குரூப்புக்குள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மாதிரியான தலைமைகள் அவங்க லீடு அவங்களுடைய டீமுக்கு எப்படி ஒரு சக்ஸஸை கொடுத்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். நியூட்ரல் திங்கிங் பண்ணணும். எந்த பிஹேவியர் ஒர்க் ஆச்சுன்னு திரும்ப திரும்ப செக் பண்ணி அந்த பிஹேவியரை தொடர்ந்து செய்ய அவங்க ஆரம்பிக்கணும். நாம் பார்க்க போகிறது கான்ஷியஸ் காம்பிட்டன்ஸ். இந்த மாதிரியான தலைமைகள் தான் ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட்டை தன்னோட டீமுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்க எப்போவும் மேலே இருக்கிறவங்கள்ட்டையும் சரி கீழே இருக்கிறவங்கள்ட்டையும் சரி தொடர்ந்து ஃபீட்பேக் வாங்கிட்டே இருப்பாங்க. எதை முன்னேற்றணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. புதுசாக முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் எந்த முயற்சி அதிகப்படியான சக்ஸஸை கொடுக்குதுன்னு பார்த்து அதை தொடர்ந்து செய்யறதுல இவங்க தயங்கவே மாட்டாங்க. Leadership அப்படிங்கிறது ஒரு முடிவு இல்லை, அது ஒரு செட் ஆஃப் பிஹேவியர்ஸ். அதை நீங்கள் ட்ரெயின் பண்ணவும் முடியும், இம்ப்ரூவ் பண்ணவும் முடியும். நாம் பேசின இந்த நாலு வகையான தலைமைகளில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது ட்ரெவார் மொவார்ட் எழுதின it takes what it takes அப்படின்ற புக்கிலேருந்து it takes leadership அப்படின்ற பக்கத்தை. இதுக்கு முன்னாடி நாம் பேசின எல்லா டாப்பிக்கையும் நீங்கள் பயன்படுத்தி உங்களையும் உங்கள் டீமையும் சக்ஸஸை நோக்கி அழைச்சிட்டு போங்க. உங்கள் நண்பன் மாற்றான் பேசினேன். சந்திப்போம் அடுத்த எபிசோடில் ஒரு எளிய ஆனால் நம்பிக்கையூட்டும் பதிவுகளோடு. மாற்றம் இப்போதுதான் ஆரம்பம். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மேலும் இப்படியான கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.